உங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி, சாரிங்க, உங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி ரோலில் தான் எப்பவுமே நடிக்கணும்னு நினைக்கிறேன். உள்ளேருந்து வர்றப்ப உங்ககிட்ட இருந்து என்ன ஒரு பதில் வருது அப்படின்னு.
ரொம்ப இமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு எல்லாம் வெளியில் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எனக்கு எங்கள் அக்கா ஞாபகம் வருது, எனக்கு எங்கள் மாமா ஞாபகம் வருது. ஒரு அண்ணன் சொல்லிட்டு போனாங்க, என் குழந்தைகிட்ட பேசின ரொம்ப நாள் ஆச்சு, அந்த குழந்தைக்கு இப்போ நான் திருப்பி ஃபோன் பண்ணும் போல இருக்குது அப்படின்ட்டாங்க.
படத்தில் அண்ணனே திட்டினாரு, ரொம்ப கெட்ட வார்த்தையாக இருக்குன்னு. அதாவது கெட்ட வார்த்தையே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக வைலன்ஸே இல்லாமல் உறவுகளுக்குள்ளார ஒரு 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 லவ்வபுளாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். அதை பண்ணிருக்கேன். அடுத்த படத்தில் அண்ணன் சொல்கிற மாதிரி வேலை செய்கிற இடத்துலேயே ஃபுல் படமும் எடுத்துடலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். தம்பி பிரசாந்த் பாண்டியராஜுடைய இயக்கத்தில் மாமன் படத்தோட ப்ரெஸ் ஷோ முடிஞ்சு உங்களை சந்திக்கிறோம். இந்த தருணம் வந்து எப்படி நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, அந்த படத்தில் அந்த எங்கள் அக்காவுக்கு குழந்தை பிறந்த அந்த குழந்தைய வாங்குறதுக்கு எப்படி எல்லோரும் வெளியில் நின்னமோ அப்படி ஒரு சூழல் தான் இப்போ நிற்கிது. அந்த மாதிரி தான் வெளியில் நின்றா நீங்கள் உள்ளேருந்து வர்றப்ப உங்ககிட்ட இருந்து என்ன ஒரு பதில் வருது அப்படின்னு, என்ன நினச்சி இந்த படத்தை இயக்குனர் எடுத்தாரோ, என்ன நினச்சி இந்த படத்தை இந்த கதையை நான் பண்ண நினச்சனோ, அத்தனோட உழைப்பும் எல்லாமே கான பதில் ப்ரெஸ்ஸுக்காரங்க உங்கள்கிட்ட இருந்து வந்துருச்சு. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அப்படின்னு எல்லாத்தையும் அழுக வச்சிருச்சு. நிறையா பேர் ஒரே ஒரு வார்த்தை அக்கான்னு சொல்லி தம்பி என்னை அக்கான்னு சொல்லுன்னு சொல்லிட்டு போனாங்க. ஒரு படைப்புக்கு இதை விட வேறு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோ பேர் எனக்கு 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 எங்கள் அக்கா ஞாபகம் வருது, எனக்கு எங்கள் மாமா ஞாபகம் வருது. ஒரு அண்ணன் சொல்லிட்டு போனாங்க, என் குழந்தைகிட்ட பேசின ரொம்ப நாள் ஆச்சு, அந்த குழந்தைக்கு இப்போ நான் திருப்பி ஃபோன் பண்ணும் போல் இருக்குது அப்படின்றாங்க. இதுதான் அந்த படத்தோட ஒரு வெற்றியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு மெயின் அதுதான், உங்ககிட்ட ஒரு நல்ல படமாக நல்ல படைப்பாக இந்த படம் வந்துருச்சு நான் நம்புகிறேன். நீங்கள் எல்லோரும் சொன்னதை வச்சு உங்கள் முன்னாடி நான் சொல்கிறேன். இதுக்கப்புறமா இதை மக்கள் மத்தியிலும் கரெக்டாக இதை கொண்டு போய் இதே மாதிரி ஒரு ரிசல்ட்டு ஆடியன்ஸ்கிட்ட நான் வரும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அப்பவும் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ஆஃப்டர் ஒரு ஃபெயிலியருக்கு அப்புறம் விலங்கை வந்து நான் எங்கே இருந்தேன்னு எனக்கு தெரியும். விலங்கை வந்து இதே ப்ரெஷோவில் தான் வந்து என்னை இவ்வளோ இப்படி ஒரு பெரிய படம் பண்ணுறதுக்கான காரணமாக இருந்தது. இந்த ரிவ்யூவர்ஸும் இந்த பத்திரிகையாளர்களும் மீம் கிரியேட்டர்ஸும் யூடியூபர்ஸும் தான் என்னை வந்து உருவாக்குறதா நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த படமும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எல்லோரும் சொல்கிறத வச்சு நம்புகிறேன். இதையும் நீங்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பீங்கன்னு கேட்டுக்கிறேன். Thank you.
நீங்கள் பேசுங்க.
Thank you Surya.
Come.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நல்ல ஃபீட்பேக் கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல ஃபீட்பேக் கிடச்சிருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப இமோஷ்னலாக ஃபீல் பண்ணிவிட்டு எல்லாம் வெளியில் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி படங்கள் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு கண்டிப்பாக தேவைங்க. இந்த பாண்ட்ஸ், இந்த உறவுகள் பற்றி வந்து இப்போ இருக்கிற இந்த குட்டி ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து நிறைய சொல்லப்படலை, டைம் இல்லை சொல்கிறதுக்கு யாருக்குமே. இப்படி படங்கள் வந்து வருஷத்தில் ஒரு படம் இப்படி வந்துச்சுன்னா நல்லா அப்படியே ரிஃப்ரெஷ் ஆகும். எல்லாரோட பாண்ட்ஸ், எல்லாரோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அப்படி சேராதவங்க சேருவாங்க. இப்படி நமக்கு இல்லையே, தூர தூரமாக இருக்கிறாங்க இப்போ எல்லாருமே, எல்லாரும் இப்போ சேருவாங்க, குடும்ப குடும்பமாக போய் படம் பார்ப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எனக்கு ஒன்றே ஒன்று தோணுச்சு, எனக்கு என்னென்னா, இந்த மாதிரி படம் வந்து இப்படி ஒரு படத்தை வந்து கேபி சார் இல்லையே பார்க்குறதுக்கு நினச்சேன்னா, அவர் இந்த படத்தை பார்த்துருந்தாருன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு வாழ்த்து மடலை எழுதியிருப்பார். ஒரு எடிட்டிங்க்கும் மியூசிக்கும் டைரக்டருக்கும் ஆர்டிஸ்டுக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு அவர் வந்து லெட்டர் கொடுப்பாரு, எப்படி நம்ம பண்ணியிருக்கோங்கிறது. அவர் இல்லையே இந்த படம் பார்க்குறதுக்குன்னு நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த படத்தை பற்றி எனக்கு அவ்வளோ பொக்கிஷமாக தெரியுது. Thank you so much. இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும், நீங்கள் எல்லாருக்கும் சேர்க்கணும். நீங்கள் தான் முதல்ல, you are the spinal cord மாதிரி இந்த படத்துக்கு நீங்கள் வந்து கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும். எல்லாரும் படம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள், தியேட்டரில் பாருங்கள். Thank you.
இல்லை
தூக்கணும் தூக்கணும். யா
சொல்லு.
எல்லாத்துக்கும் thank you.
Editor sir வாங்க, கம்.
ஓகே.
சூரி சார்,
தேங்க்யூங்க, தேங்க்யூங்க, thank you.
ஒரு கொஸ்டின். இப்போ கடந்த கொட்டுக்காளி படம் வந்து ஒரு சின்ன ஃபெயிலியரை கொடுத்த மாதிரி இருந்தது. பட் அந்த படம் வந்து ரொம்ப நல்ல படம்.
அதானே
அதுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டிகள்ல நீங்க சொல்லியிருந்தீங்க, இனிமேல் கதையின் நாயகனா நான் நடிப்பேன், அதுதான் என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே நேரம் இன்னொரு ஹீரோ இருந்தா கூட அதுல என்னுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து நீங்க பாப்பீங்க. இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு இப்போ ஒரு கதாநாயகனாகவே மாறுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அந்த அளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ்ல இம்ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. இப்போ உங்களுடைய மைண்ட் செட் என்ன? கதையின் நாயகனா, இனிமே கதாநாயகனா, இல்ல கதைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கோ அந்த அளவுக்கு எல்லா ஹீரோக்களையும் சேர்ந்து நடிப்பீங்களா?
அதானே இப்போ வந்து உங்கள் பார்வைக்கு உங்களுக்கு எனக்கு ஏற்றுக்கிற மாதிரி ஒரு ரோல் தான் நான் எப்போவுமே இருக்குன்னு நினைக்கிறேங்க. அவர் இப்படி கேட்டால் தானே இப்படி தொடர்பாயிடுச்சு. ஸோ உங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி, சாரிங்க, உங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி ரோலில் தான் எப்போவுமே நடிக்கணும்னு நினைக்கிறேங்க. இதுவுமே அந்த இன்பான்ற ஒரு கேரக்டர் கதையை ரொம்ப மீறாமல், மற்ற ஆள்களை ரொம்ப மீறாமல், ஒரு ஃபேமிலியில் அந்த இன்பான்ற ஒருத்தர் எந்த அளவுக்கு இருப்பானோ அதுவாக தான் நான் கரெக்டாக பொருந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ கதைக்கு தேவையான ஒரு ஆக்டராகவே இருக்க ஆசைப்படுறேங்க.
இந்த படத்துல ஆண்கள் பாத்திரம் யாருமே வேலை செய்யலையே.
அண்ணே, இந்த அண்ணன் ஒரே நிமிஷம். என்னங்கண்ணே?
இந்த படத்துல ஆண்கள் நடிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கேரக்டர்ல ஏதாவது ஒரு வேலை செய்யற சீனை காட்டுறீங்களா? எல்லாம் முக்கியமாக
இல்லைண்ணே,
இல்லைண்ணே இல்லைண்ணே, வேலை செய்கிறாங்க.
ராஜகிரே வீட்டுல சும்மா உட்காந்துருக்காரு, சூரி சும்மா உட்காந்துருக்காரு, அவங்க அத்தான் கொண்டாட்டி உட்காந்துருக்காரு. என்ன வேலை செய்யறாங்க? எப்படி வருமானம்?
இல்லை அதுதான், இல்லைண்ணே அதுதானே.
அண்ணே அண்ணே
என்னென்னா ஹோட்டல் பிஸ்னஸில் அவங்க மாமா வேலை செய்கிறாரு.
எங்க ஹோட்டல்ல தானே
இல்லை பேக்ட்ராப்பில் தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். அது நிறைய எடிட்டிங்கில் போயிடுச்சுண்ணே, கோச்சிக்காதீங்க.
ம் ம் ம்
எடிட்டிங் போடுங்க, இது டைட்டில் போடுங்க, எடிட்டிங் போயிட்டு இல்ல.
இதில் தவறு தானே, அடுத்த தடவை சரி பண்ணிக்கிறேன்.
என்ன காரணம்னா அது இம்பாக்ட் இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே ஓகே, புரியுது புரியுது புரியுதுண்ணே.
அதே மாதிரி இந்த படத்துல சூரிய டம்மி ஆக்கிட்டு ராஜ்கிரண் அந்த மாதிரி தான் ஸ்கோர் பண்ணிருக்கேன். அழ வச்சது அவங்க தான். பையனும் அதே மாதிரி தான். கிளைமேக்ஸ்லயும் அவனை கொண்டு வந்து அவரை டம்மி ஆக்கிட்டாங்க இல்லையா?
அப்படி தெரியும் எனக்கு.
அப்படிதான். அதான் நீ எல்லாரும் சொன்ன மறுக்கல, இதுதான் உண்மை.
சார்
ஓகேண்ணே, ரைட்.
தான் ஸ்கோர் பண்ணிருக்கீங்க.
இல்லை அண்ணன் பார்வையில் அப்படி இருந்திருக்கலாம்.
சார், கடந்த படத்துல விலங்குல
ஓகேண்ணே, இன்பான்றவனுக்கு என்ன முக்கியத்துவமோ அந்த மாமனாக இருக்கிறது அதுதானே கரெக்டு.
வயலன்ஸ் அதிகமா இருந்தது, ரொம்ப ராவா காமிச்சிருந்தீங்க. இந்த சப்ஜெக்ட் வந்து கம்ப்ளீட் கான்ட்ராஸ்டா ஃபுல் எமோஷன்ஸா சூரி சாரை வச்சு இவ்வளவு ஹோல்ட் பண்ண முடியும் நீங்க நினைச்சதுக்கான காரணம் என்ன? இது இந்த காலத்துல இப்படி ஒரு எமோஷன்ஸ் கொண்டு போகலாம் அப்படின்னு நினைச்சதுக்கான காரணம்?
இல்லை, அதுதான் எனக்கு சேலஞ்சிங்காகவே இருந்ததுண்ணே. இந்த கதையை சூஸ் பண்ணது காரணம் என்ன, அதான் போன படத்தை அண்ணனே திட்டினார் ரொம்ப கெட்ட வார்த்தையாக இருக்குன்னு. அதாவது கெட்ட வார்த்தையே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக வைலன்ஸே இல்லாமல் உறவுகளுக்குள்ளார ஒரு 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 லவ்வபுளாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். அதை பண்ணிருக்கேன்.
அடுத்த கதை என்ன வச்சிருக்கீங்க?
அடுத்த படத்தில் அண்ணன் சொல்கிற மாதிரி வேலை செய்கிற இடத்துலேயே ஃபுல் படமும் எடுத்துடலாம்.
இந்த பையனை எப்படி சார் செலக்ட் பண்ணீங்க? இவர் பயங்கரமா பண்ணியிருந்தாரு.
அண்ணன் கதை சொன்னார். கதை சொல்கிறப்ப இவன் ஞாபகம் வந்தான். சரி வீட்லேயே ஒருத்தன் இருக்கானேன்னு சொல்லி ட்ரைன் பண்ணி நடிக்கிறேன். நல்லா நடிச்சிருக்கான் நான்.
சூரி, அடுத்த கதை வச்சிருக்கீங்களா?
அடுத்த கதை
இருக்குண்ணே, அது எப்போ தேவைப்படுது அப்போ எடுத்துக்கலாண்ணே கண்டிப்பாக.
நல்லா இருக்கு.
நன்றிங்கண்ணே.
அடுத்த கதை உங்க ஆபீஸ் சோத்துல இருக்குன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம்ண்ணே, அதுவும் ஒரு நாளைக்கு நேரம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும் பண்ணுவோங்கண்ணே.
அதான் பிரதர், இந்த படத்துல உங்களை வந்து ஒரு ஹீரோவை பார்க்க முடியல, அந்த உண்மையான ஒரு தாய் மாமனா தான் பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவு கதையோட ஒட்டி போயிட்டீங்க. ஒரு சில சீன்கள் பார்க்குறப்ப கடைக்குட்டி சிங்கம் படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. இது வந்து நீங்க வைக்கும்போதே அப்படி நினைச்சு வச்சீங்களா, இல்ல அப்படி அமைஞ்சதா?
உறவு சார்ந்து படம் பார்க்குறப்ப கண்டிப்பாக ஒரு மாமா ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு பெரியப்பா இருப்பாங்க, ஒரு அம்மா இருப்பாங்க, ஒரு தாத்தா இருப்பாங்க, ஒரு குழந்தை இருக்கும். ஸோ அந்த உறவு சார்ந்த படங்கள் வரப்போ அது ரெஃபரன்ஸ்க்கு இருக்கலாம்ண்ணே கண்டிப்பாக. அப்படியா தானே இருக்கும்.
குடும்ப பாங்கான படம் வந்து இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம்.
ரொம்ப பான படங்கள் நான் நடிச்சிருக்கேன். கடைக்குட்டி சிங்கத்துலேயே நடிச்சிருக்கேன், நம்ம வீட்டு பிள்ளையில
உங்க
இல்லை, as a hero.
நடிச்சிருக்கேன்.
நண்பர்களுடைய படமும் ஒரே டேட்ல ரிலீஸ் ஆகுது, அதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்ல விஷயம் தானே. இன்னும் கூட 4 படம் சேர்ந்து ரிலீஸ் ஆகலாண்ணே.
தேங்க்யூண்ணா.
நன்றி.
Thank you.
Thank.